இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் அரசாங்க பொறுப்பு, இதுதான் தாரக மந்திரமா தமிழக அரசிற்கு இருக்கு. பாட்டில்னா பத்து ரூபா, அரசாங்க பொறுப்புனா பல லட்சம் ரூபாய். இன்னைக்கு எந்த செந்தில் பாலாஜி கமிஷன் வாங்கினாருன்னு சொல்லிட்டு தானே நீங்களே வழக்காடு மன்றத்துக்கு போனீங்க. ஆக அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவும். காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்ல, ஒன்றும் இல்ல. இன்னைக்கு காலகட்டத்துல மரியாதைக்குரிய முதலமைச்சரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நேற்று கூட அண்ணன் கருநாகராஜனும் அண்ணன் கராத்தே தியாகராஜனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா சிறப்பு அந்த சீராய்வை சீரழிவு போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வாக்குரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் பயன்படுத்துகிறார். நீங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க, வீட்டுல மறைஞ்சவங்க எல்லாம் எங்கன்னு பார்த்தா திமுக அவங்க வாக்காளர்கள் கூட்டிட்டு போயிருப்பாங்க ஓட்டு போடுறதுக்குன்னு. நான் அறுபத்தி ஏழுல இருந்து கேள்விப்படுறோம் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை. ஆக இன்னைக்கு கொளத்தூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் முறைகேடுனால் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து சரி செய்கிறதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? ஆக நீங்கள் பயப்படுகிறீர்கள். நீங்கள் முறைகேடால தான் திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறைகேடு எஸ் ஐ ஆர் அதன் மூலம் நீக்கப்படும் என்பதில் பதற்றத்தோடு இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொன்னு, சில புதிய கட்சிகள் எஸ் ஐ ஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க. எஸ் ஐ ஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும்.